Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா ஐஸ்வர்யாவுக்கு எல்லாரும் சேர்ந்து நலங்கு வச்சிட்டு இருக்காங்க. நலங்கு வச்சிட்டு இருக்கும் போது சூர்யாவும் சித்ரா தேவியும் ரொம்பவே கோவமா அங்க வராங்க. நிறுத்துங்கன்னு சொல்லதும் என்ன இது நலங்கு வச்சிட்டு இருக்கும் போது நல்லா வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சித்ரா தேவி ரொம்பவே கோவமா போயிட்டு அங்க ரொம்பவே கோவமா வந்து வயிற்று அடிக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் இப்போ ஒரு உண்மை தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு வயிற்று புள்ளதாச்சே இருக்கா அவள, அவகிட்ட வந்து எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேட்டதும் என்னது வயிற்று புள்ளதாச்சேன்னு சொல்லிட்டு வயிற்றுல இத்தனை நாளா வந்து நம்ம ஐஸ்வர்யா தலையணை எப்படி கட்டிட்டு இருந்தா பிரெக்னெண்டா இருக்கான்றதை நிரூபிக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து தலையணை கட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இத்தனை நாளா இவ வந்து பிரெக்னெண்டா இருக்கான்னு சொல்லி எல்லாரையும் முட்டாளாக்கி இருக்கா, ஏமாத்தி இருக்கா, இவ பிரெக்னெண்டாவே இல்லைன்னு சொல்றாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் ஷாக்கா இருக்காங்க. இப்ப சூர்யா நேரா மகா கிட்ட போறாங்க. மகா கிட்ட போயிட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும், ஆமா ஐஸ்வர்யா பிரெக்னெண்டா இல்லைன்ற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா, அதை மட்டும் நீ என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சூர்யா. இதுக்கு மகா என்ன பதில் சொல்லுவாங்கங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.